Ramzan பண்டிகையை முன்னிட்டு வடலூர் ஆட்டுச்சந்தையில் ஒன்றரை கோடி ரூபாய் ஆடுகள் விற்பனை. கடலூர் மாவட்டம் வடலூரில் வாரந்தோறும் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தை நடைபெறுவது வழக்கம். இங்கு வடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதியான குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி, மறுவாய், கொளக்குடி, வடக்குத்து, காடாம்புலியூர், மீன்சுருட்டி, பண்ருட்டி, தம்பிப்பேட்டை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் விவசாயத்துடன் கால்நடை ஆடுகளை வளர்த்து வருகின்றனர். அவர்கள் வளர்த்து வரும் வெள்ளாடு, கொடியாடு, செம்பரி ஆடுகளை வடலூர் ஆட்டுச்சந்தையில் விற்பனை செய்வது வழக்கம். இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு இன்று ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வந்தன. அந்த ஆடுகளை கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், தேனி உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்தும் பாண்டிச்சேரி மாநிலத்திலிருந்தும் வியாபாரிகள் வாங்கிச் சென்றனர். ஒரு ஆட்டின் குறைந்த விலை ஐந்தாயிரம் முதல் அதிகபட்சமாக இருபதாயிரம் வரை விற்பனை செய்யப்பட்டது. இன்று மட்டும் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளது என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.